ரயிலின் இருந்த பெட்டியில் என் எதிரே உள்ள இருக்கையில் அமர்ந்திருந்த ஒரு பெண் நிவேதா என்னிடம் கேட்டாள், ஹலோ, உங்களிடம் மொபைல் சிம் எடுக்கும் பின் இருக்கிறதா? அவள் தன் பையிலிருந்து ஒரு புதிய மொபைலை எடுத்து சிம் கார்டு பொருத்துவதற்கு பின் தேவைப்படுவதாக சொன்னாள். அவளிடம் அது இல்லை. நான் ஆமாம் இருக்கிறது என்று கூறி என் சுருக்கு பையிலிருந்து ஒரு பின்னை எடுத்து அவளிடம் கொடுத்தேன். நன்றி என்று சொல்லி அவள் பின்னை வாங்கி சிம்மை பொருத்தி பின்னர் அதை என்னிடம் திருப்பி கொடுத்தாள். சிறிது நேரம் கழித்து அவள் மீண்டும் இங்கும் அங்கும் பார்க்க தொடங்கினாள். அவளால் அமைதியாக இருக்க முடியவில்லை. நான் கேட்டேன், ஏதாவது பிரச்சனையா? அவள் சிம் ஆரம்பிக்கவில்லை என்று பதிலளித்தாள். நான் அவளிடம் மொபைலை வாங்கி பார்த்து சிம் இன்னும் செயல்படவில்லை, இன்னும் சிறிது நேரத்தில் செயல்படும், செயல்படுத்தப்பட்ட பிறகு ஐடி சரிபார்ப்பு நடைபெறும், அதன் பிறகு நீங்கள் இதை பயன்படுத்தலாம் என்று கூறினேன். நிவேதா கேட்டாள், ஐடி சரிபார்ப்பு ஏன்? நான் இப்பொழுதெல்லாம் சிம்கள் ஐடி சரிபார்ப்புக்கு பிறகுதான் செயல்படும். இந்த சிம் எந்த பெயரில் வாங்கப்பட்டதோ அந்த பெயரை சொல்ல வேண்டும் என்று விளக்கினேன். அவள் சற்று கவலையுடன் முணுமுணுத்தாள். நான் ஆறுதலாக, இதில் கவலைப்பட ஒன்றுமில்லை என்று சொன்னேன். அவள் ஒரு கையால் மற்றொரு கையை அழுத்திக் கொண்டிருந்தாள். ஏதோ கவலையில் இருப்பது போல. நான் மென்மையாக, உங்களுக்கு யாரையாவது அழைக்க வேண்டுமானால் என் மொபைலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றேன். அவள் இப்போது வேண்டாம், நன்றி என்று கூறினாள். பின்னர் இந்த சிம் எந்த பெயரில் வாங்கப்பட்டது என்று எனக்கு தெரியவில்லை என்று சொன்னாள். நான் சிம் செயல்படுத்தப்படும், உங்களுக்கு இது அடுத்தவர் பெயரில் இருக்கும் என்றேன். அவள் சரி, முயற்சி செய்கிறேன் என்று பதிலளித்தாள். நான் கேட்டேன், உங்கள் ஊர் எது? அவள் டெல்லி என்று சொன்னாள். பின்னர் நீங்கள் என்று என்னை கேட்டாள். நானும் டெல்லிக்குத்தான் போகிறேன், ஒரு நாள் வேலை இருக்கிறது, நீங்கள் டெல்லியில் தங்கியிருக்கிறீர்களா என்று கேட்டேன். அவள் இல்லை இல்லை, டெல்லியில் எனக்கு எந்த வேலையும் இல்லை, வீடும் இல்லை என்று சொன்னாள். ஆர்வத்துடன் பின்னர் என்று கேட்டேன். அவள் உண்மையில் இது இன்று நான் பயணிக்கும் இரண்டாவது ரயில். டெல்லியில் இருந்து மூன்றாவது ரயிலை பிடித்து பிறகு என்னவென்றால் சுதந்திரமாகிவிட்டேன் என்று கூறினாள். சுதந்திரம்? ஆனால் எந்த வகையான சிறையிலிருந்து என்று எனக்கு ஆர்வம் பிறந்தது. இந்த இளம்பெண் எந்த சிறையில் இருந்தாள்? அவள் ஒவ்வொரு பெண்ணும் இருக்கும் சிறையில் வீட்டில் எல்லோரும் இப்படித்தான் திருமணம் செய்து கொள் இப்படித்தான் செய் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். நான் வீட்டை விட்டு ஓடி வந்துவிட்டேன் என்று கூறினாள். நான் ஆச்சரியத்துடன் சிரித்துக்கொண்டே, தனியாகவா ஓடி வந்தீர்கள்? உங்களுடன் யாரும் இல்லையா என்று கேட்டேன். அவள், தனியாக இல்லை, என் காதலன் ஆரவ் உடன் இருக்கிறேன். டெல்லியில் இருந்து மற்றொரு ரயிலை பிடித்தேன். அந்த நிறுவனத்தில் அவரை சந்திப்பேன். அதற்கு பிறகு நாங்கள் யாரையும் சந்திக்கப் போவதில்லை என்று சொன்னாள். அவளுடைய பேச்சு எனக்கு ஆர்வத்தை தூண்டியது. நான் எப்போது, எப்படி, எங்கே என்று கேட்டேன். அவள் சிரித்து, என்னை பற்றி உங்களுக்கு ஏன் சொல்ல, என் வீட்டில் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்பா, அம்மா, அண்ணன், அக்கா அல்லது அண்ணன் இல்லாமல் ஒரு கோபமான அக்கா இருக்கலாம், அல்லது அக்கா இல்லாமல் இரண்டு கோபமான அண்ணன்கள் இருக்கலாம் என்று கூறினாள். நான் அப்படியானால் உங்கள் பெயரை கூட கேட்க முடியாதா என்று கேட்டேன். அவள் எந்த பெயராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நிவேதா, மீனா, ரீனா, எதுவாக வேண்டுமானாலும் என்று சிரித்தாள். அவள் மிகவும் இயல்பாக பேசினாள். சிறிது நேரம் இப்படியும் அப்படியுமாக பேசிய பிறகு அவள் ஒரு மிட்டாய் எடுத்து, இன்று என் பிறந்த நாள் என்று சொல்லி எனக்கு கொடுத்தாள். பள்ளியில் குழந்தைகள் கொடுப்பது போல நான் அவள் கையிலிருந்து மிட்டாயை வாங்கி, பிறந்தநாள் வாழ்த்துக்கள், எத்தனை வயது ஆகிறது என்று கேட்டேன். 18 என்று அவள் பதிலளித்தாள். நான் கிண்டலாக, அப்படியானால் திருமணம் செய்ய சட்டப்படி வயது வந்துவிட்டது என்று சொன்னேன். அவள் சிரித்தாள். அந்த சில நிமிடங்களில் நாங்கள் இருவரும் மிகவும் இயல்பாக பேசி தொடங்கினோம். பல வருடங்களாக ஒருவரை ஒருவர் அறிந்தவர்கள் போல நான் அவளிடம், எனக்கு 35 வயது, அதாவது உன்னை விட 17 வயது மூத்தவன் என்று சொன்னேன். அவள் கிண்டலாக, ஆனால் நீங்கள் முதியவராக தெரியவில்லையே என்று கூறினாள். நான் புன்னகைத்தேன். நான் கேட்டேன், நீ வீட்டை விட்டு ஓடி வந்திருக்கிறாய், ஆனால் உன் முகத்தில் சிறிதும் கவலை இல்லை, இவ்வளவு கவலையற்றவளாக இருக்கிறாயே. அவள் தன் புகழை கேட்டு மகிழ்ச்சி. என் காதலன் ஆரவ் எனக்கு முன்பே சொல்லிவிட்டான், வீட்டை விட்டு வெளியேறும் போது முற்றிலும் தைரியமாக இரு, வீட்டை பற்றி சிறிதும் யோசிக்காதே, மனதை ஒருபோதும் கெடுத்து கொள்ளாதே, நம்மை பற்றி மட்டுமே, நம் இருவரையும் பற்றி மட்டுமே யோசி, நானும் அதைத்தான் செய்கிறேன் என்று கூறினான். நான் சிரித்து, அவன் உனக்கு ஒரு அந்திய பையனிடம் பேசுவதை தவிர்த்து சொல்லவில்லையா என்று கேட்டேன். அவள் சிரித்து, இல்லை, அவன் அதை சொல்ல மறந்துவிட்டான் மேலும் என்று பதிலளித்தாள். நான் அவளுடைய காதலனை புகழ்ந்து, உன் காதலன் திறமையானவன். உன்னை தனியாக வீட்டை விட்டு ஓட வைத்து புதிய சிம்மையும் மொபைலையும் கொடுத்து 3 ரயில்களை பயன்படுத்தி இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்கிறான் என்று சொன்னேன். பின்னர் எனக்கு திருமணமாகி 10 ஆண்டுகள் ஆகின்றன. எனக்கு ஒரு 8 வயது மகன் ஆதவன் இருக்கிறார்கள். இதோ என் மொபைலில் இவர்களின் புகைப்படம் என்று காமித்தேன். அவள் புகைப்படங்களை பார்த்து என்ன அழகு என்று கூறினாள். நான் அகன்யா பிறந்தபோது நான் குவைத்தில் ஒரு பெட்ரோல் நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருந்தேன். நல்ல வேலை, நல்ல சம்பளம். ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு அந்த வேலையை விட்டுவிட்டேன். என் மகளை முதல் முதலாக கையில் எடுத்தபோது உலகமே என் கையில் இருப்பது போல உணர்ந்தேன். 30 நாட்கள் விடுமுறையில் வீட்டுக்கு வந்திருந்தேன். திரும்பச் செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் செல்ல முடியவில்லை. இங்கே மகளின் குழந்தை பருவம் கழித்து கொண்டிருக்க நான் உலகை வளர்ந்து கொண்டிருந்தாள். அது ஒரு இழப்புதான். என் மகளின் குழந்தை பருவத்தில் முன் எந்த வேலையும் மதிப்பற்றது என்று கூறினேன். நிவேதா, நீங்கள் உங்கள் மனைவியும் குழந்தைகளையும் அங்கு அழைத்து செல்ல முடியவில்லையா என்று கேட்டாள். நான் பல தொழில்நுட்ப சிக்கல்களை கடந்து நீண்ட நேரம் கழித்து அது சாத்தியமாகி இருக்கலாம். ஆனால் அப்போது அது முடியாது. எனவே ஆரம்ப வாழ்க்கையுடன் வேலை அல்லது குடும்பம் என்று இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டியிருந்தது. நான் குடும்பத்தை தேர்ந்தெடுத்தேன். என் மகளை வளர்க்க பார்க்க வேண்டும் என்பதற்காக குவைத்திற்கு திரும்பி என் ராஜினாமாவை சமர்ப்பித்து வந்துவிட்டேன் என்று சொன்னேன். மிகவும் ஈர்க்கப்படக்கூடியது என்று கூறி சிரித்தாள். நான் புன்னகையுடன் ஜன்னல் பக்கம் பார்த்தேன். பின்னர் அவள், நீங்கள் காதல் திருமணம் செய்தீர்கள் இல்லையா? பின்னர் நீங்கள் ஓடினீர்கள், எப்படி இருந்தது என்று கேட்டாள். அவளுடைய ஒவ்வொரு கேள்வியிலும் அவள் என்னை மறுத்தவர்களை பற்றி அறிய விரும்புவது தெரிந்தது. ஏன் உங்களை மறுத்தார்கள் என்று அவள் கேட்டாள். நான் மறுப்பதற்கு எந்த காரணமும் இருக்கலாம். என் ஜாதி, என் பின்னணி, என் குடும்பம். ஆனால் அது சரியானது என்று கூறினேன். அவள் ஒப்புதலுடன் தலையசைத்து பின்னர் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டார். நான் எதுவும் செய்யவில்லை. என் மனைவி காவ்யாவின் தந்தை என்னை மறந்துவிட்டார். அப்போதிலிருந்து நான் என்னை பற்றி தனியாக யோசிக்கத் தொடங்கினேன். காவ்யா என்னிடம் ஓடி வந்துவிடு என்று கூறினாள். ஆனால் நான் மறுத்துவிட்டேன். 2 நாட்கள் தொடர்ந்து ஓடி வந்துவிடு என்று கெஞ்சினாள் என்று சொன்னேன். நான் தொடர்ந்து மறுத்தேன். நிவேதாவிடம் விளக்கினேன். வீட்டை விட்டு ஓடிப்போகும் தம்பதிகளில் ஆணின் மரியாதைக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுவதில்லை. ஆனால் பெண்ணின் முழு வாழ்க்கையும் அவளுடைய மரியாதையின் பங்கம் அடைகிறது. ஓடிப்போகும் ஆண் தன் நண்பர்களிடையே ஹீரோவாக கருதப்படுகிறார். ஆனால் காதலுடன் ஓடிப்போகும் பெண்ணோ மாறாக மோசமாக பேசப்படுகிறார். அவளை அக்கம் பக்கத்து ஆண்கள் கெட்டவள் என்று அழைக்கிறார்கள். எல்லா கெட்ட வார்த்தைகளும் அவளுக்கு எதிராக பயன்படுத்தப்படுகின்றன. ஓடிப்போன பெண் 60 வயதில் முதியவராக இருந்தாலும் இளமையில் செய்த அந்த குற்றத்தின் கறை அவள் நெற்றியிலிருந்து அகல்வதில்லை. ஆணும் பெண்ணும் ஓடிப்போவது தவறு என்ற இந்த சமூக பார்வை தவறாக இருக்கலாம். ஆனால் நம் சமூகத்தில் இதுதான் உண்மை. நிவேதா தன் கால்களுக்கு அருகே இருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து அதன் மூடியை திறந்து ஒரு மடக்கு குடித்தாள். நான் தொடர்ந்தேன். நான் அன்று காவியாவுடன் ஓடி போயிருந்தால் அவள் அம்மா ஒருவேளை பல நாட்கள் தண்ணீரில் கூட குடிக்காமல் இருந்திருப்பார். ஆனால் எனக்கு அப்படி செய்ய தைரியம் வரவில்லை. நான் காதலிக்கும் பெண்ணின் பெற்றோரும் என் பெற்றோரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். என் திருமணம் நடக்காவிட்டால் பரவாயில்லை. அவள் சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்தாள். ஆனால் என்னை பற்றி மேலும் அறிய விரும்பினாள். பிறகு உங்கள் திருமணம் எப்படி நடந்தது என்று கேட்டாள். நான் விளக்கினேன். காவியா வேற ஒருவருடன் நிச்சயதார்த்தம் நடந்தது. அப்படியாக எல்லாரும் இயல்பாக திரும்பியது. காவியாவும் அவளுடைய மாப்பிள்ளையும் தொலைபேசியில் பேசத் தொடங்கினர். ஆனால் திருமணம் நெருங்க நெருங்க அவர்கள் குடும்பத்தினர் கோரிக்கைகள் அதிகரித்தன. கோரிக்கைகள் என்றால் என்று நிவேதா கேட்டாள். கோரிக்கைகள் என்றால் ஒரே அர்த்தம்தான். வரதட்சணை, அவர்கள் குடும்பத்திற்கு தங்க நகைகள், மாப்பிள்ளைக்கு ஆடம்பர கார், மைத்துனிக்கு நெக்லஸ் என்று கோரிக்கைகள் வைத்தனர். இவை எல்லாம் காவியாவே அவள் குடும்பத்தினரே ஒருபோதும் நிறைவேற்ற முடியாதவை. எப்படியோ குடும்பத்தினரை சமாதானப்படுத்தி நான் முன்னால் வந்தேன். இறுதியில் நானும் காவியாவும் திருமணம் செய்து கொண்டோம். இது எல்லாம் விதியின் விளையாட்டு. நிவேதா, நல்ல வேளை நீங்கள் இருவரும் சேர்ந்தீர்கள். இல்லையெனில் அவள் தவறானவர்களிடம் மாட்டியிருப்பாள் என்று சிரித்தாள். நான் பெற்றோரின் முடிவு எப்போதும் சரியாக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. அதை போல காதலர்களின் தேர்வு எப்போதும் சரியாக இருக்கும் என்று இல்லை. இரண்டுமே சரியாகவோ தவறாகவோ இருக்கலாம். முக்கியமான விஷயம் யார் மிகவும் உண்மையாக இருக்கிறார்கள் என்பதுதான் என்று கூறினேன். மீண்டும் ஒரு மடங்கு தண்ணீர் குடித்து, எங்கள் முடிவு தவறாக இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் முயற்சிக்க வேண்டும் இல்லையா என்று கேட்டாள். நான் முடிவு இருவருடையதாக இருக்க வேண்டும். குழந்தைகளும் பெற்றோர்களும் ஒப்புக்கொள்ளும் முடிவு தான் சிறந்தது. நீங்கள் எடுத்த முடிவு உங்களுடையது. ஆனால் அதில் உங்கள் பெற்றோர்கள் இல்லை. உனக்கு காதலின் உண்மையான அர்த்தம் தெரியுமா என்று கேட்டேன். அவள் காதலின் உண்மையான அர்த்தம் என்ன என்று பதிலளிக்க கேட்டாள். நான் நீ காதலில் இருக்கிறாய், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இங்கே வந்திருக்கிறாய். இது உண்மையான காதல். நீ இதை பற்றி மூளையை பயன்படுத்தி யோசிக்கவில்லை, இதுவும் காதல். லாப நஷ்டங்களை பற்றி சிந்திக்கவில்லை, இதுவும் காதல். உன் மனம் உலகின் கவலைகளிலிருந்து முற்றிலும் காலியாக இருக்கிறது. அந்த காலியான இடத்தில் காதல் நிரம்பியது. ஆனால் உன்னுடன் இருப்பவன் காதலை ஒரு திட்டமாக மாற்றிவிட்டான். அவன் காதலில் இல்லை, புத்திசாலித்தனத்தில் ஹீரோயிசத்திலும் இருக்கிறான். உண்மையான காதலில் இருப்பவனானால் இவ்வளவு திட்டமிட முடியாது. 3 ரயில்களை மாற்ற வைக்க முடியாது. அவனுடைய மனம் இவ்வளவு புத்திசாலித்தனமாக வேலை செய்யாது. ஒருவன் நான் காதலன் என்று சொல்லி அதே நேரத்தில் புத்திசாலியாகவும் இருக்க முடியாது. மஜ்னு காதலில் பைத்தியமானவன். மக்கள் அவனை கல்லால் அடித்தனர். காதலில் அவனுடைய அடையாளமே மறைந்துவிட்டது. உலகம் அவனை மஜ்னு என்றே அறியும். அவனுடைய உண்மையான பெயர் யாருக்கும் தெரியாது. அவன் புத்திசாலியாக இருந்திருந்தால் மஜ்னு ஆகியிருக்க முடியுமா? பர்ஷாத் திர்சிற்காக மலைகளை தோண்டி கால்வாய் அமைத்தான். அந்த கால்வாயில் அவனுடைய ரத்தம் கலந்தது. அது காதல். காதலில் ஒருவன் யோகியாகிறான், மற்றவன் மலை உடைத்து பாதை அமைக்கிறான். ஆனால் எவனும் அதிகமாக மூளையை பயன்படுத்துவதில்லை. காதல் என்பது சரணாகதியை போகிறது. முதலில் ஒருவன் தன்னையே சரணடைகிறான். நீ செய்தது போல. ஆனால் உன் சரணாகதி ஏதோ ஒரு பயனுக்காக இருந்தது. அதாவது காதலில் புரிதலின் கலவை இருக்கிறது. நிவேதா திடீரென அமைதியானாள். அவளுடைய கலகலப்பும் விளையாட்டுத்தனமும் ஒரு கணத்தில் மௌனமாக மாறியது. நான் கொஞ்சம் அதிகமாக பேசிவிட்டேனோ என்று தோன்றியது. இருப்பினும் நான் தொடர்ந்தேன். உன் அப்பா உன்னை உண்மையாக நேசிக்கிறார். நீ இப்படி சென்றுவிட்டால் ஒருவேளை அவர்கள் பல நாட்கள் உணவு தண்ணீர் கூட எடுத்துக்கொள்ளாமல் இருப்பார்கள். ஆனால் உன் காதலனை சோதித்து பார்த்திருந்தால் அவனுடைய உடல் நலமே மனமோ பாதிக்கப்படாது. அவன் தனக்கு நல்லதை மட்டுமே யோசிக்கிறான். இப்பொழுதெல்லாம் ஒவ்வொரு மூன்றாவது இளைஞனும் இளைஞியும் காதலில் விழுவதாக சொல்கிறார்கள். ஆனால் அது காதல் இல்லை. அது சினிமாவை போன்ற ஒரு விஷயம், ஒரு வகையான துணிச்சல், ஏதோ வித்தியாசமாக செய்ய வேண்டும் என்ற ஆசை, அவ்வளவுதான்.
நிவேதாவின் முகத்தில் நிறம் மாறியது. அவள் மனம் எங்கோ கடந்த காதலில் சுற்றத் தொடங்கியது. நான் என் மொபைலை சார்ஜ் செய்யத் தொடங்கினேன். ஆனால் என் கவனம் அவளிடமே இருந்தது. சிறிது நேரத்தில் எங்கள் இருவரின் நிறுத்தமும் வந்தது. இந்த உரையாடல் எங்கிருந்து தொடங்கியது? எங்கு சென்றது? திடீரென அவள் மொபைலில் ஒரு செய்தி ஒலி கேட்டது. செயல்படுத்தப்பட்டு விட்டது. அவள் அமைதியாக தன் பையிலிருந்து அடுத்த ரயிலின் டிக்கெட்டை எடுத்து அதை கிழித்து விட்டாள். பின்னர் ஒரு அழைப்பு செய்ய வேண்டும் என்று என்னிடம் கூறி என் மொபைலை வாங்கினாள். ஒரு எண்ணை டயல் செய்து சாரி அப்பா என்று கண்ணீருடன் கூறினாள். மறுமுனையில் அவள் தந்தையும் உணர்ச்சி வசப்பட்டு மகளை ஆறுதல்படுத்த முயன்றார். அப்பா, கவலைப்படாதீர்கள், நான் வீட்டுக்கு வருகிறேன் என்று அவள் கூறினாள். இரு பக்கமும் உணர்ச்சிகளின் கடல் பொங்கியது. நிவேதா மீண்டும் பின்னை கேட்டாள். நான் கொடுத்தேன். அவள் மொபைலிலிருந்து சிம்மை எடுத்து உடைத்து பின்னை என்னிடம் திருப்பிக் கொடுத்தாள்.